ஏட்டி, இவனெல்லாம் ஏதாவது ஒன்று பண்ணணும் டி. பண்ணலைனா தானே இருக்கு. ஏதாவது ஒன்று பண்ணி உன்னோட ஜெயிலில் தூக்கி போடணும் டி சயா. ஏட்டி லலிதா, இவன் அந்த வேகத்துக்கு கத்தி எடுத்துக்கிட்டு ஒடியாடுறானே ஒரே ஓட்டமா. நமக்கு எதுவும் ஆகி போச்சுன்னா என்னடி பண்ணுறது? நம்ம குடும்பத்தாளவு என்ன பண்ணுவாங்க சொல்லு பார்ப்போம். நானா ரெண்டு குட்டியை வச்சு வச்சுக்கிறேனே கழட்டி கொடுக்குற வயசுல. என் பிள்ளைகளுக்கு நல்லது கெட்டது அந்த பார்வதி மாடு செஞ்சு விடுவாளா? அவளும் கூப்பிட்டுருக்கிறா பாரு, இந்த பட்டாவை தூக்கிக்கிட்டு வாங்கன்னு. எம்மா திமிரு இருந்தால் அதை சொல்லுவாவ. எட்டி, அவளை சும்மாவே விடக்கூடாது பார்த்துக்க. எம்மா ஒரு நெஞ்சு அழுத்தம், பொம்பளையே இல்லட்டி அவ. அவ ஆம்பளை பார்த்துக்க. அவளுக்கு மீசை மட்டும்தான் இல்லை, மற்றபடி எல்லாம் ஆம்பளை தான் அவ. என்ன பேச்சு பேசுறா? அப்படியே அசால்ட்டா பட்டாவை தூக்கிட்டு வான்னு. சரி ரைட்டு, ஏதோ தூக்கிட்டு வரா இருக்குன்னு நினச்சிக்கிட்டு நாங்கள் நம்ம என்ன நினச்சோம்? அது மட்டும் இல்லாமல் எப்படி நம்ம கூட இம்மா அந்யோன்யமா பழகிவிட்டு கத்தி எடுத்து வந்து வெட்ட சொல்லுவாளா அவ புருஷனை? ஏ சாமி, எட்டி இந்த மாதிரி இவ எத்தனை கொலை பண்ணியிருப்பான்னு தெரியலையே. இவ்வளோ கிட்ட சண்டை போடுறவங்கெல்லாம் இப்படி கொலை பண்ணி போட்டுட்டா என்னடி நடக்கும்? நம்ம ஃபஸ்ட்டு இவ்வளோ ஃபஸ்ட்டு நோட்டம் விடணும் டி. இவ்வளோ நோட்டம் விட்டு போலீஸில் கையும் களவுமா நம்ம போட்டு கொடுக்கணும் பாரு. இத்தனை நேரம் அங்கிட்டு டயானா இருக்காளா? டயானா அவ இத்தனை நேரம் அங்கே போலீஸ் அனுப்பி கடையை துவம்சம் பண்ணியிருப்பாளே. பின்ன என்ன சும்மா விடுவாளோ அவ? அவளை என்னதான் அவ பிராடு பொறுக்கி பித்தலாட்டம் பண்ணுறவளோ? என்னவா இருந்தாலும் அவ பணம் போட்டால இந்த துணி கடை வைக்க, அதுலேயும் பாரு 1 லட்சம் இந்தா நீ போட்ட முதலீடு, இந்த வசல்ல 5 லட்சம் வச்சுக்க நீ கொடுத்துப்புட்டு இந்த எடுபட்ட செருக்கி இருக்கிறாள இந்த பார்வதி எப்படி ஏமாத்துக்காரியா இருக்கா பாரு. ஏ சாமி, இந்த மாதிரி நான் எங்கிட்டும் பார்க்கலட்டி இப்படிப்பட்ட ஒரு பொம்பளைய. அதான் அந்த நாலாவது தெருவில் சூலாயின்னு ஒரு பொம்பளை இருக்கிறாள, மைய மந்திரம் வைக்கிறவ, அவகிட்ட போய் வருமாட்டி. இவளை அட்டியோட வச்சு தூக்கணும் டி. இவ கடையை அந்தல சிந்தல ஆக்கி இவளை என்ன பண்ணணுமோ அப்படி பண்ணி வச்சலாம்னு எனக்கு அம்மா ஆத்திரம் வருது பார்த்துக்க. பின்ன என்ன, நானே அந்த மாதிரிலாம் யோசிக்கிற ஆள் கிடையாது, உங்களுக்கு தெரியாதா? என்ன இன்னைக்கு அப்படி குட்ட வந்துட்டாளே நம்ம நாலு பேரையும். வேற அவ இந்த ஊருக்குள்ள இன்னும் என்னென்னலாம் பண்ணி சம்பாதிக்க மாட்டாலும் என்னடி உத்தரவாதம்? ஏட்டி, இவ கடையில் வாங்கலைன்னா கூட நாளைக்கு அவ புருஷன்காரன் கத்தி எடுத்து வந்து மிரட்டி என் கடையில் தான் வாங்கணும்னு சொல்லுவான் போல இருக்க இவன் பண்ற வேலைக்கு. இதை நான் அப்படியே நினச்சிக்கிட்டு இருந்தேன்.
அக்கா பேசிக்கிட்டு இருக்கும்போது யாரை கதவை தட்டுறாங்க? அக்கா என்னவா இருக்கும்க்கா? ஏக்கா ஐயோ, அவன் வீடு தேடி வர வந்துட்டானா என்னன்னு தெரியலையே. இவ பார்வதியும் கையோட கூட்டுக்கிட்டு வந்துட்டாளா என்னன்னு தெரியலையே. ஏக்கா பயமா இருக்குக்கா எனக்கு. ஐயோ என்ன நடக்க போதோ தெரியலையே. ஏ அக்கா இப்போ என்னக்கா பண்ணுறது? அவ பண்ணாலும் பண்ணுவாக்கா அவ. வீடு தேடி போய் வெட்டிட்டு வந்துருங்க. 4 பேர் ஒரு வீட்டில் தான் இருப்பாளுவோ. போட்டு நல்லா வெட்டு வெட்டுன்னு வெட்டிவிட்டு வந்துருங்க. அவ்வளவுதான். இவ்வளோ 4 பேரும் இந்த ஊரில் இல்லைன்னா நம்ம நிம்மதியாக எல்லாரையும் கொள்ளடிக்கலாம். அவள் திட்டம் போட்டிருப்பாக்கா திட்டம். நீ என்ன நினச்ச அவளை? ஐயோ கடவுளை, நான் என்ன பண்ணுவேன்னு தெரியலையே. யா அக்கா எனக்கு பயமாக இருக்குக்கா. எக்கா கதவை மட்டும் போய் திறந்துடாத. எனக்கு வேறு என்ன பண்ணுறதுன்னு தெரியலையே. ஐயோ கடவுளே கடவுளே. எப்பா முருகா, காளியம்மா, ஜூலியம்மா, வீரம்மா, காளியம்மா.
பெரியாச்சி அம்மா எல்லாம் சேர்ந்து எங்களை காப்பாத்துங்க. இந்த கொள்ளையில் போகிறவன் எப்படி பண்ணுறான் பாரு. நம்ம தான் அங்கேருந்து ஓடி வந்துட்டோமே. ஊட்டியும் வந்து தட்டி தட்டி எழுப்புறான் பாரு நம்மளை. தட்டி நம்மளை கூப்பிட்டு வெளியில் ஒரு ஒரு ஆளாக வந்தால் சதக்கு சதக்கு சதக்குன்னு குத்துவாக்கா அவன். அதுக்கு தான்க்கா அவன் பண்ணிக்கிட்டு இருக்கிறான். ஏக்கா கதவை மட்டும் போய் திறந்து விடாதக்கா. ஏட்டி ஏ சயா, தோட்டத்து கதவை போய் சாத்துட்டி. ஏட்டி பின்னாடி அடிக்குதுட்டி கதவு. என்னடி பண்ணுறது? ஐயோ, நெசனா வந்துட்டானா? எக்கா எனக்கு பயமா இருக்குக்கா. எக்கா எனக்கு சாவறதுக்கே பயமா இருக்குமே. நான் என்ன பண்ணுவேன்னு தெரியலையே. எப்படி தான் செத்தாங்கன்னு ஒவ்வொரு ஆளும் செத்துட்டாக்கா நான் போய் நின்று யோசிச்சுக்கிட்டு கிடப்பனே. ஐயோ, நம்ம சாவவே கூடாது இந்த ஜென்மத்தில் அப்படி என்னெல்லாம் நினைப்பனே. இவங்க செத்தவங்கள பார்த்து தூங்குறாங்களா இல்லை நெசமாலும் செத்துட்டாங்களா, செத்தா என்ன பண்ணுவாங்க ஏது பண்ணுவாங்கலாம் நான் விசித்திரமாக யோசிச்சிருக்கேனே. இப்போ நானே சாவ போகிறேன்னா ஐயோ எக்கா என்னக்கா பண்ணுறது? நாங்கள் இவ்வளோ புலம்ப புலம்பி கிடக்கிறோம். என்னடி இவ உட்காந்துக்கிட்டு நல்ல மந்தகலைய மாரி மூஞ்ச வச்சுக்கிட்டு உட்காந்துருக்குது இந்த அக்கா. ஏ லலிதா அக்கா, ஏதாவது ஒரு ஐடியா கொடுக்கா, என்னக்கா பண்ணுறது? நெசந்தா நெசமாலுமே அந்த ஆள் வந்துவிட்டான் என்னன்னு தெரியலையே. எக்கா அவ பொல்லாத ஆளாக இருக்கிறா. எட்டிய ஏ சொல்லி சீக்கிரம் போனை போட்டுட்டு இந்த போலீஸ்காரனுக்கு போனை போட்டு சீக்கிரம் வந்து தூக்கிட்டு போகட்டும். எம்ம பயமாக இருக்கு. ஐயோ, நான்லாம் செத்துட்டேன்னா என் பிள்ளைய யார் பார்த்துக்கிறது? அடுத்த ஜென்மத்தில் நான் எந்த வீட்டில் பிறக்க போகிறேன், எப்படி பிறக்க போகிறேன்னு தெரியலையே. கடவுளே, நான் இந்த ஜென்மத்தில் செத்துட்டா கூட அடுத்த ஜென்மத்தில் என்ன பெரிய பணக்காரங்க வீட்டில் என்ன பிறக்க வை. அப்போ தான் இந்த குடிகாரனை கட்டிக்காமல் நல்லபடியாக நல்ல பையனை பார்த்து நல்ல சொகுசாக வாழலாம்.
ஏட்டி உனக்கு பித்து விட்டு பிடிச்சிச்சாட்டி? அவன் பாரு இந்த கத்தியை தூக்கிட்டு இம்மா தூரம் அங்கே வந்துட முடியுமாட்டி? ஏட்டி சூளுக்கு போனா இந்த சூழி வந்துருப்பாட்டி பைத்தியக்காரிவளா. என்னடி நீங்க இப்படி பண்றீங்களே? என்ன நம்ம புலம்புறா பாரு செய்யா. ஏட்டி நம்ம வீட்டுக்குள்ள வந்துட்டோம், கதவையும் சாத்தி தான் கிடக்கு. போய் கதவை தட்டுனா நான் போய் திறக்கல. மொற ஆளா நான் சாவரட்டி கத்தி குத்து வாங்கி நீங்க கம்முன்னு இருங்க, ரொம்ப பயப்படுற பாரு. இருட்டி அவன் இன்னைக்கு என்ன பண்ணாலும் சரி, அவன் ஒரு ஆளுட்டி, நம்ம நாலு பேரும் போட்டு அவனை நொய்யி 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 எடுத்துருவோம். எனக்கு பயந்துட்டு உக்காந்துட்டு ஒப்பாரி வர வைக்கிறான் விசித்திரமா. என்னடி நீங்க இப்படி இருக்கிறீங்களே? பொம்பளைன்னா சும்மா வட்டி எல்லாத்தையும் பண்ணலாம் மாட்டி நம்ம. என்னம்மா அவன் கத்தியை தூக்கிட்டு ஓடியாடுறானா, நம்ம பயந்துக்கிட்டு அப்படியே மூலையில பயந்துக்கிட்டு நிற்கணுமா மறைஞ்சிக்கிட்டு பைத்தியக்காரிகளா. நான் போய் என்னன்னு திறந்து பார்க்கறேன். சூழியா தான் இருப்பா. நான் போய் திறந்துட்டு வரேன். அப்புறம் அவளை வர ரொம்ப நேரம் வெளியில் நிற்க வச்சு செம்ம கேள்வி கேப்பா. அதுக்கு அந்த கொலகார படுபாவியே பரவாயில்லன்னு இருக்கும். என்ன பேச்சு பேசுறா பாரு.
ஏக்கா கடைசியா சொல்கிறேன்க்கா, எனக்கே பயமா இருக்குக்கா, நீ போதக்கா.
சொல்கிறத கேளுக்கா எக்கா. அவனை நம்ம எப்படி பார்த்துக்கணுமோ அப்படி பார்த்துக்குவோம்க்கா. எக்கா சொல்கிறத புரிஞ்சுக்க. சொல்லிட்டேன் சொல்லிட்டேன் பாரு. உன் மவளுவ ரெண்டு பேருக்கும் தாலி கட்டி வைக்கணும். நல்லபடியாக நல்ல மாப்பிள்ளையாக பார்த்து வைக்கணும். இல்லைன்னு வச்சுக்க, நல்லா யோசிச்சு பாரு. நான் உன்னை என்ன சொல்கிறது? ஐயோ கடவுளே, நம்ம மட்டும் இல்லைன்னா அவள் புள்ளிகளுக்கு நல்ல மாப்பிள்ளையோ நல்ல பொண்ணோ பார்த்து எப்படி கட்டி வைக்க முடியும்? நல்ல குடும்பமா என்னன்றதை பார்க்குவோமா? பார்க்க முடியுமா? நம்ம இல்லைன்னா அதோட நம்ம புள்ளிவ பாவம் அனாதையாக சுற்றும். அதுகளுக்கு நம்ம நல்லது கெட்டது பண்ணி வைக்க கூட தாய் தகப்பன் இல்லைன்னு ரொம்ப வருத்தப்படும். அது மட்டும் இல்லாமல் இதுதான் சமயம்னு உன் நாத்தனா வந்து உன் நாத்தனா மவனுக்கு உன் மவளை கட்டி வச்சிருவா. அப்புறம் உன் சின்ன குட்டியை வேற எங்கிட்டாவது சாணி பொறுக்கிறவனா பார்த்து கட்டி கொடுத்துருவா. அப்போ நீ என்ன ஆவ தெரியுமா? நீ ஆவியாக இருந்து இப்படி ஆகிப்போச்சே இப்படி ஆகிப்போச்சேன்னு நிராசையில் சொர்க்கத்துக்கும் போகாமல் நரகத்துக்கும் போகாமல் நடுக்கடலில் தவிக்க வேண்டித்தான்.
அக்கா கரெக்டாக சொல்லி பேசுகிற நேரத்தில் கரெக்டாக போன் அடிக்குது பாருக்கா. உன் போனுக்கு நெசந்தாக்கா. கடவுளே நமக்கு அறிகுறி கொடுக்குறாரு. அந்த போனை ஃபஸ்ட்டு எடுத்து யார் என்னன்னு கேளு அக்கா. ஐயோ உனக்கு சொன்னாலே புரியாது. நீ புரியாத மாடால நீ இது பண்ணுவ. நீ என்ன உன்னை நான் என்ன தான் சொல்கிறதுன்னு தெரியல. ஃபஸ்ட்டு அந்த போனை எடுத்து பேசு, நமக்கு நல்லது தான் அக்கா. ஓ மவளாக இருந்தா எம்மா எம்மான்னு சன்னலில் வந்து கூட்டிருக்க மாட்டாள. என்ன நீ நினச்சிக்கிட்டு பண்ணுற நீனு? நாங்கள் எல்லாம் உன் நல்லதுக்கு தான் சொல்லுவோம் பாரு. சும்மா நீ பண்ணிக்கிட்டு தெரியாத சொல்லிட்டேன் சொல்லிட்டேன் பாரு. ரெண்டு பொண்ணுல நினப்புல வச்சுக்க. எப்போ பாரு நீ சொல்கிறது தான், நீ பிடிக்கிற முயலுக்கு தான் மூணு காலுன்னு நீனே நினச்சிக்கிட்டு உக்காந்துருப்ப பல இருக்கு. நான் என்னத்தை சொல்லுவேனோ தெரியலை சொல்கிறதுக்கு.
செத்த வாயை முடிக்கிட்டு சும்மா இருக்க மாட்டீங்களா டி? எனக்கு லூசு எனக்கு வாயில என்னதான் வரும்னு தெரியாது பார்த்து. லூசு புண்ணா காட்டான். எப்ப பாரு ஏதாவது ஒன்று பேசிட்டு கிடங்க டி. எடி இந்த குட்டி தாண்டி போன வெளில நின்னுக்கிட்டு பண்றாளா என்னவா? என்னத்த சொல்றது? இல்லை யார் தான் இருக்கு? ஃபர்ஸ்ட் பேன பேசிவிட்டே நான் போறேன் வெளியில. என்னதான் இப்படி பயந்து தொலைறீங்களா என்ன? போ நீங்களா குடும்ப காரியங்களா என்னன்னு தெரியல எனக்கு. அறிவு கட்ட சிரிக்கலாம். வீட்டுக்கு மட்டும் அந்த ஆள் வந்து நம்ம நாலு பேர் இருக்கிறோம், நாலு பேர் மட்டும் பொழந்து கட்டுவோம்னா அப்ப கூட கேட்க மாட்டேங்கிறா பாரு.
இப்போ யாருன்னு தெரியாத என்ன கனியப்பட்டில் போன பேசுறிய? எனக்கு வர பயமாக இருக்குக்கா. அந்த ஆள் தான் வெளில வந்து நிற்கிறானா என்னமோ தெரியலை.
இட்டி இன்னாடி என்ன வாழ விட மாட்டேங்குது, சாவு விட மாட்டேங்குது. அந்த கதவை போய் திறக்க வேணாம் வேணான்றீங்க, போன் அடிக்குது கட்ட கேட்கணும் என்ன நம்ம சொல்லுவீங்களே டி? செத்த நேரம் இரு, எவன் நான் போன் பண்றான்னு தெரிஞ்சுக்குவோம். ஹலோ, யாருங்க நீங்க? நேரங்காலம் தெரியாத எப்போ பாரு போன பண்ணி போன பண்ணி என்னதான் உங்களுக்கு பிரச்சனையே தெரியல. என்ன இப்போ உங்களுக்கு யார் நீங்க? எந்த ஊர்ல இருந்து கால் பண்றீங்க? என்னது என்னது துபாயா? ஆமா, என் மாமா துபாயில தான் இருக்கிறா. இப்போ என்ன அதுக்கு? அதுக்கு என்ன வந்துச்சு? அட கடவுளை கடவுளை, என்னன்னு கேட்டாக்கா ஏதாவது சொல்றாங்களா என்னன்னு தெரியல.
ஆமா, நீங்க யார் பேசுறது? என்னது, என் புருஷனோட ஓனரோட பையனா? அட சொல்லுங்க மாப்பிள்ளை. ஐயோ மன்னிச்சிருங்க மாப்பிள்ளை, நான் இங்க வேற ஏதோ ஒரு டென்ஷன்ல பேசிவிட்டேங்க. என்னங்க நல்லா இருக்கீங்களா? எங்க பொண்ணு பக்கத்துல தான் இருக்கிறா, நீங்க போய் பார்த்தது கூட இல்லைன்னு சொல்லிக்கிட்டாங்க. சொல்லுங்க தம்பி, என்னாச்சு தம்பி? என்ன போனெல்லாம் பண்ணிருக்கிறாங்களா? ஐயோ எனக்கு கையும் ஓடல காலும் ஓடலையே. எட்டியே இங்க பாருங்க டி, என் மரும உள்ள போன் பண்ணிக்கிறாப்லாடி. அது நான் வர என்ன நம்ம பேசி விட்டட்டி. என்னடி பயப்படுத்திட்டு இருக்க? இருங்கடி இருங்கடி, லைன்ல இருக்கிறாரு மருமக பேசிட்டு வர. சொல்லுங்க மாப்பிள்ளை சொல்லுங்க. சாப்பிட்டீங்களா? நல்ல சனிக்கிழமை சனிக்கிழமை நல்லா எண்ணெய் தேய்ச்சி குளிங்க மாப்பிள்ளை. வீட்டில் உடம்புல சூடு கீடு இருந்தால் தணிஞ்சு போடும். என்ன சொல்றது ஏது சொல்றதுன்னு ஒன்றும் புரிய மாட்டேங்குது, கை கால் ஓட மாட்டேங்குது. ஐயோ நான் என்ன சொல்லுவேன் என்ன செய்வேன்னு தெரியல. இன்னைக்கு தான், நேற்று 2 நாளைக்கு முன்னாடி தான் மாப்பிள்ளை உங்க அப்பாவுக்கு வகை வகையாக செஞ்சு அமுச்சு விட்டேன் சாப்பாடு. நல்லா இருக்குன்னு அப்படி சொல்லி புகழ்ந்தாருன்னு உங்க மாமா தான் வந்து இப்படி சொன்னாரு. சொல்லுங்க மாப்பிள்ளை, என்ன ஏது முக்கியமான விசேஷமா என்கிட்ட போன் போட்டுக்கிறீங்களே? நீங்களாம் பெரிய ஆளுவ. நான் என்னத்தை பேச, எனக்கு ஒன்றும் பேசுறேன், நானே ஒரு படிப்பறிவு கட்டவ. சொல்லுங்க மாப்பிள்ளை சொல்லுங்க. ஏட்டியா மரும வண்டி லைன்ல என்னன்னு தெரியலட்டி, கையும் காலும் ஓடலட்டி. எனக்கு ஒரே சந்தோஷம் தாங்க முடியலட்டி. எம்மா பெரிய கோடிச்சு வர மாப்பிள்ளை எனக்கு போன போட்டு அத்தை எப்படி நல்லா இருக்கீங்களா என்ன ஏதுன்னு பேசிட்டு இருக்காரு. நான் பைத்தியக்காரிக்கு பைத்தியக்காரி, நீங்க குளறி விட்டதுல நான் என்ன பேசுறேன்னு அந்த அந்த கிறுக்கு பையன் போன போட்டான் மாட்டேன்னு நான் பட்ட இருக்கு இஷ்டத்துக்கு பேசிவிட்டேனே அந்த பார்வதி புருஷன். ஏட்டியா என்னடி எனக்கு ஒண்ணுமே ஓடலட்டி, என்ன பேசுறது தெரியலட்டி. ஏட்டி சொல்லி சயா லலிதா 3 பேரும் சேர்ந்து ஏதாவது சொல்லி கொடுக்கட்டி, எனக்கு என்ன சொல்றதுன்னு தெரியலையா.
எக்கா மாப்பிள்ளைன்னொன்னு ஒரே வழியாக தலைகீழ ஆடாத எக்கா. நீ மாமியாருன்ற கௌரவத்தை விட்டு கொடுக்காம பேசு. ஒன்றுக்கிட்ட மட்டும் என்னத்தில் குறைச்ச நீ? உன் மவளும் நல்லா தான் சம்பாதிக்கிறா. அதை விட்டுட்டு ஒரே வழியாக நாய்க்குட்டி கணக்கில் போய் வாலாட்டி நிற்பே வளர்க்கு மருமகன்கிட்ட. எனக்கு என்ன வரும்னு தெரியாது பார்த்துக்க. நீ பேசுகிற நீனு எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா, எதனால் எங்கள் பொண்ணை உங்களுக்கு பிடிச்சிது, நாங்கள் எப்படி நம்பி கட்டி கொடுக்குறது, இதெல்லாம் பேசாமல் என்ன அக்கா பேசிக்கிட்டு இருக்கிற நீ? உனக்கு என்ன சொல்லி கொடுத்தாலும் மண்டையில் ஏற மாட்டேங்குது, என்னதான் சொல்கிறதுன்னு தெரியலை. என்னமோ அந்த எடுபட்ட பைய கதையை கொஞ்ச நேரம் கழிச்சு தள்ளி வச்சுப்புட்டு மாப்பிள்ளை மருமவங்கிட்ட என்னென்ன முக்கியமான கேள்வி கேட்கணுமோ அதெல்லாம் சொல்லு அக்கா, கேளு அக்கா. நாளைக்கு என் பொண்ணு வாழ போகுது, என் வீட்டில் வந்து பொண்ணு பொருள் இல்லாத இருக்குன்னு தெரிஞ்சே ஒரு நடுத்தர குடும்பத்தை சேர்ந்த ஆளுங்க நாங்கள், எங்களை தெரிஞ்சே கல்யாணம் பண்ணிக்க போகிறீங்க என் மகளை. உங்கள் வீட்டில் உங்கள் அம்மா உங்கள் அக்கா தங்கச்சி எதுவும் பிரச்சனை பண்ண மாட்டாங்களா என்ன ஏது? நமக்கு உள்ள இடைஞ்சலும் நம்ம பொண்ணுக்கு வரக்கூடாதுன்னு பேசுறியாட்டி நீ நல்லா வாயில் வருது பாரு.
அட ஆமாம் அக்கா, சரியா சொல்கிறது கரெக்டு தான் பாரு. பின்ன என்ன, நான் ஒரு நாத்தனாக்கிட்ட மாட்டி சிக்கி சீரழிகிறேன், நீ 3 நாத்தனாள்கள்ட்ட மாட்டி சிக்கி சின்னாபனமாக போகிற. அந்த லலிதா அக்காவுக்கு ஏகப்பட்ட நாத்தனா, அது கணக்கு வழக்கே இல்லை. ஒரு தாரம் 2 தாரம் 3 தாரம்னு 3 தாரத்துக்கு 9 நாத்தனா வச்சுக்கிட்டு அந்த அக்கா படுற சீரு, ஐயோ கொஞ்சம் நெஞ்ச சிரிப்பாக சிரிக்குது. எக்கா நீ சொல்கிறது கரெக்டாக பேசி புடுக்கா. இப்போவே பணம் காசு இருக்குது, அது இருக்குது, இது இருக்குன்னு ஏமாறி பொண்ணை வீணாக்கி விடாத. சொல்லிப்புட்டேன்.
இருந்தாலும் ஏட்டி ரெண்டு பேரும் வாயை மூடுங்கட்டி. இருந்தாலும் ஒரு மருமவன் பொண்ணை பிடிச்சதால தானே மாமியாருக்கெல்லாம் தனியாக போனை போட்டு விசாரிக்கிறாப்புல.
செக்கா, நீ பேசுறத பேசு, இவ்வளோ சொன்னதையும் பேசு, நாசுக்கா பேசுக்கா. பட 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 படன்னு வெடிச்சு தள்ளாத. நான் சொல்கிறத கேட்டு புரிஞ்சுக்க.
ஆமாட்டி லலிதா, நீ சொல்றது தான் கரெக்ட். எம்மா நேரமா லைன்ல இருக்காரு, இரு நான் பேசிட்டு வரேன். ஹலோ ஹலோ, சொல்லுங்க மாப்பிள்ள, நல்லா இருக்கீங்களா? சரி அது இருக்கட்டும், என் பொண்ணை நீங்கள் விரும்புகிறேன்னு சொல்கிறீங்க, உங்கள் வீட்லேயோ நல்ல வசதியான ஆளுகளாக இருக்கீங்க. என் பொண்ணு நடுத்தர குடும்பத்தை தான் நாங்கள் சேர்ந்த ஆளுவோ தம்பி. நீங்கள் எதுவும் பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டு போனதுக்கப்புறம் எதுவும் உங்கள் வீட்டு ஆளுகளால் எதுவும் பிரச்சனை வந்தால் நாங்கள் பெற்று வச்சுக்கிறது ரெண்டு பொண்ணு தாங்க. ஒரு பொண்ணு இப்போ பெரியவ, சின்ன பொண்ணு 10வது படிக்கிறா. நல்லபடியாக ரெண்டு பிள்ளைகளுக்கும் நல்ல இடத்துல கட்டி கொடுத்தாலும் நல்லபடியாக வாழணும் தாங்க நாங்களாம் ஆசைப்படுறோம். நீங்கள் வந்து ஆசைப்பட்டு கல்யாணம் பண்ணிட்டு போறீங்கன்னா கடைசி வரைக்கும் எங்கள் பொண்ணுக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுவீங்களா?
ஐயோ கெடுத்துருச்சு கெடுத்துருச்சு. என்னம்மா பவ்யம்மா பேசுது? மரும மாமியாருன்ற ஒரு கெத்து இல்லை மரும உங்ககிட்ட. என்னத்தை நான் சொல்லுவனோ தெரியல தெரியல போ.
ஏச்சி அப்புறம் என்ன தம்பி என்ன பேச சொல்கிற பைத்தியக்காரி? ஒன்றும் இல்லை தம்பி, இங்கே பேசிக்கிட்டு இருக்கிறேன். என்ன பேசுறதுன்னு ஒன்றும் புரியல. ஒரு அரை மணி நேரம் கழிச்சு பேசுங்க. கதவை யாரோ தட்டிக்கிட்டு இருக்கிறாங்க, அது யாருன்னு தெரியல. போய் திறந்து பார்த்துட்டு வாரேன் தம்பி. கொஞ்சம் உங்கள் மாமா வந்ததுக்கப்புறம் நான் கூப்பிடவா? எனக்கு என்ன பேசுறதுன்னு தெரியல, கை காலெல்லாம் ஓடுது. இப்போ கூட பாருங்க என்னென்னமோ பேசிக்கிட்டு இருக்கிறேன் நான்.
<laughs> Okay aunty, don't worry don't worry, நான் அப்புறமாவே பேசுகிறேன். நீங்கள் ரொம்ப பதட்டத்தில் இருக்கீங்கன்னு தெரியுது எனக்கு. நான் அப்புறமா பேசுகிறேன், நீங்கள் கண்டினியூ பண்ணுங்க சரிங்களா? நான் லேட்டாக பேசுகிறேன்.
நம்ம தாண்டி ஏதோ நினச்சிக்கிட்டு பேசுகிறோம். அந்த பையன் வெகுளியா வெள்ளந்தியா பேசுது. என் பிள்ளைக்கு இப்படி ஒரு மாப்பிள்ளை கிடைச்சதே பெரிய சந்தோஷமா நினைக்கிறேன் நானு. சரி சரி, வெளியில என்னமோ ராவு காலம் கதவை தட்டுறது யாருன்னு பார்த்துட்டு வாரேன் இருங்க.
ஐயோ யார் நிற்க போகிறாங்கன்னு தெரியலையே. எனக்கு அடி வயிறெல்லாம் கலக்குது டிசையா. இருட்டி நான் பாத்ரூமு போயிட்டு வாரேன்.
ஏட்டி எப்படி ஓடி போயிட்டா பார்ட்டி. அவ போய் பாத்ரூமில் பயந்துக்கிறேன்னு. ஏட்டி நம்ம இந்த சோபாக்கு அடியில் போய் ஒளிஞ்சுக்குவோமா?